வணக்கம் மீன ராசி அன்பர்களே, இந்த வாரத்திலே உங்களுடைய ராசிநாதனுடைய பெயர்வு, அதே போல ஆறாம் அதிபதியான சூரியன் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருந்தார் இது நாள் வரைக்கும். அவர் மூன்றாம் இடமான ரிஷபத்துக்குள்ள போறார். இதுவும் இந்த வாரத்தில் நடக்க போகுது. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கும்போது பௌர்ணமியின் தாக்கம் அப்படின்னா நமக்கு ரெண்டாம் இடம் சந்திரனாலும் சூரியன் அங்கே அமர்ந்திருந்தனால இவங்க ரெண்டு பேரும் பார்த்து கொண்டு தாய் தந்தையர் அனுகிரகம் கிடைத்து கொண்டிருந்த காலத்திலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறோம். அதனால தான் சொல்லுவாங்க, மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்ததுன்னா எல்லாரும் சொல்லுவாங்க எல்லாருக்கும் இந்தியா கல்யாணம் நடக்கும் அப்படின்வாங்க. சிலவங்கெல்லாம் தாலி பிரித்து தாலி கட்டிப்பாங்க. ஸோ அதெல்லாம் வாழ்க்கையில் வளங்கள் எப்பவும் தொடர்ந்து இருக்கணுன்றது எப்பவும் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிற விஷயம்தான். அப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு வாரமாக அமைய போகிறதுனால கல்யாண தடைகள் நீங்கும். சிலவங்கெல்லாம் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டா சார், ஆனால் பாருங்க நின்று போச்சு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ தொடங்குங்க, புதுசாக கல்யாணத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாம் கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மறுமணங்கள் பேச்செல்லாம் நடக்கும். அதெல்லாம் இந்த வாரத்திலேருந்து துவக்கமாகி நல்லதாக முடியும். உங்க ராசிநாதன் நாலாம் இடத்திற்குள்ள செல்றார், மிதுன ராசிக்குள்ள போறார். நாலாம் இடம்ங்கிற சுகஸ்தானம், சுபரே செல்லுகிறார். சின்ன சின்ன தடை வந்தாலும் நல்லதே நடக்கும். தொழிலிலே சில மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று எண்ணிருந்தீங்கள், அதனால் தொழிலிலே லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வரும். சிலவங்க கடையை மாற்றணும், விரிவாக்கணும், வியாபாரத்தை பெருக்கணும்னு எண்ணங்கள்லாம் இருந்தது. புதிய ஐடியாக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா, சனி உள்ளே வந்துட்டாரே சார், ஏழரை சனியாச்சே சார் அப்படின்லாம் பயந்துட்டு இருந்தீங்க. இப்போ குருவின் கடாட்சத்தினால தனகாரகன் அப்படிங்கிறதுனால பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்துவார். பன்னிரெண்டாம் இடமான கும்பராசியும் சேர்த்து பார்க்கறதுனால வெளிநாட்டு வர்த்தக தொடர்பினால வரக்கூடிய கம்யூனிகேஷன் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லுவோம், இதெல்லாம் வரும். எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் பிஸ்னஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் உங்களுக்கு. அதனால சில கைத்தொழில்கள் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த கைத்தொழிலை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதனால் இதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணுங்க. சிலவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ்லாம் எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதுவும் கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபாரின்ல சார் யோகா கேட்குறாங்க, நான் இங்கேருந்து பண்ணுறேன். ஃபாரின்ல வேதம் கேட்குறாங்க, நான் இங்கேருந்து கிளாஸ் எடுக்கிறேன். ஃபாரின்ல இருக்கிறவங்க இங்கேருந்தே என்னுடைய நுவான்சஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நான் இங்கேருந்து கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்லைன் எஜுகேஷன் சிஸ்டம் அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இந்த வாரத்தில் அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது. அதனால் மீனராசி அன்பர்கள் இதெல்லாம் கரெக்டாக கிளாஸிஃபை பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கால் தொந்தரவு இருக்குங்கிறது தெரியுது இந்த வாரத்தில், அதுவும் அப்படியே போயிட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் நீங்கள் இப்போ ஆன்லைனில் இருக்கீங்களே, அதனால் உங்களுக்கு பண வரவு கொண்டு வந்து விடும் அப்படிங்கிற மனசில் வச்சுக்கோங்க. அவசியம் சிவன்மலை ஆண்டவனில் முருகன் கோயில் இருக்கும் இல்லையா, சிவன்மலையில் அந்த முருகனை வழிபடுங்கள். உங்களை இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு மேஷராசி, மேஷராசியோட தன்மையில் உங்களுக்கு முருகன் வந்துடுவார். அந்த மாதிரி சிவன்மலை முருகனை வழிபடும் போது வேல்மாறல் சொல்கிறது, இல்லை கந்தசஷ்டி கவசம் சொல்கிறது, கந்தகுரு கவசம் சொல்வது, இதெல்லாம் உங்களை அழகாக தைரியத்தை கொண்டு வந்துவிடும். அந்த தைரியத்தை வந்துட்டனாலே தைரியம்தான் புருஷ லட்சணம்னு சொல்லுவோம், தைரிய லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தைரியம் வந்தால் என்ன பண்ணுவோம், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உத்வேகம் வந்துவிடும். அந்த உத்வேகம் வந்தாலே நம்ம அடுத்த மூமெண்ட் கொண்டு வந்துடுவோம். அதனால் வாழ்க்கையில் புதிய பாதை உங்களுக்கு காத்திருக்கிறது. வாழ்க வளத்துடன்.